ஐயா உங்கள் பேர்?
ராமச்சந்திரன்.
ராமச்சந்திரன். என்னென்ன படத்தில் நடிச்சிருக்கீங்க?
இந்த பூமி பூமி
பூமி படத்துலையா? அதாவது அந்த சீன் கொஞ்சம் காட்டுங்க. நீங்கள் காட்டுனீங்கல்ல முன்ன, அதை அப்படியே கொஞ்சம் காட்டுங்க. என்னென்ன படம் நடிச்சிருக்கீங்க? பூமி
பூமி படம் வலிமையை நாங்கள் வேறு மாதிரி அந்த படத்துக்கு அஜித்தா கூட அந்த சாங்கில் கொஞ்ச நாள் அவர் நல்லா.
அந்த அந்த சாங்கில் இருக்கீங்களா? ஆஹா, ஓகே ஓகே.
அதே போல் அண்ணாத்த படம் வரிசை எடுத்துகிட்டு வருவாங்க.
அண்ணாத்த படம். ஆ,
இந்த நம்ம தேர் குத்தி முதுகில் வளையம் குத்துறது அந்த நேரத்தில் ஓரமாக நிற்க சொன்னுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சூப்பர் சூப்பர். அது காட்டுங்கய்யா, தலைவர் கூட இருக்கிறது, சூப்பர் ஸ்டார் கூட இருக்கீங்களா? சூப்பர் சூப்பர் ஸ்டார் கூட. ஆ, அப்போ ரொம்ப நல்லா உடம்பு போட்டிருக்கீங்க, இப்போ கொஞ்சம் ஸ்லிம் ஆகிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
ஆ ஆமாம் சார்,
சூப்பர் சூப்பர். அதாவது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த மீசை இது பண்ணியிருப்பீங்களா?
ஆமாம்மா, ஒரு திங்க் பண்ணி வச்சு
ஓகே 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 ஓகே. சரிங்க. வேறு வேறு என்னென்ன இருக்குது, என்னென்ன சீன்ஸில் எடுத்துருக்கீங்க? ஓகே, அடுத்து பூமி படத்தில். ஆ, சூப்பர், அட்ராக்டிவ், நல்லது.
பூமி படம்.
இந்த பக்கம் இல்லை,
ம்
சைடில். ஆ, ஓகே ஓகே ஓகே.
அந்த
ஆ, சரிங்க. வேறு என்ன படம் இப்போ நடிச்சிட்டு இருக்கீங்க? ஏதாச்சும் ஆர்டர் வந்திருக்கா? காதர் பாட்சா நீங்கள் சொன்னீங்க.
காதல் பச்சாவில் வந்து போயிருக்கோம்.
ம்,
அதே மாதிரி வந்து எம்ஜிஆர் மகனில் ஒரு நாள் போயிருக்கோம். வந்து ஆமாம், ஒரு நாள் போனோம்.
எம்ஜிஆர் மகனில். ஓகே ஓகே, சரிங்க.
அது உடன்பிறப்புக்கு அவர் சசிகுமார் படம், அந்த படம்.
அந்த படத்தில்
விஜய் சேதுபதிக்கு 3 நாள் போயிருக்கோம்.
என்ன படம்
விஜய் சேதுபதி அது படம் பேர் சொல்ல இங்கே திண்டுக்கல் இப்போ இல்லை, அது கொஞ்ச நாள் திண்டுக்கல்ல எடுத்தாங்க.
இப்போ ஷூட்டிங்கா முடிஞ்சிருக்கா? Once upon a time. Okay okay. ஆ, சரிங்கய்யா
அது சுல்கார்பட்டியில் இருந்து
சரிங்கய்யா.
பாண்டிச்சேரியில் எடுத்து கூப்பிட்டாங்க போகல. இந்த ரஜினி படம்.
அப்படிங்களா அப்படிங்களா? சரிங்க. இன்னும் நிறைய படங்கள் நடிங்க, ஓகேவா? இன்னும் கொஞ்சம் ஏதாச்சும் இந்த டைலாக்ஸ் பேசுகிற மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களை பார்த்தோன்னே பாருங்கள், நான் வந்து உங்களை அந்த அட்ராக்டிவ் இருக்குல்ல, நல்லா பண்ணுங்கள்.
ஆ ஆ சரிங்க சார்.
வாழ்த்துக்கள்.
டைலாக்கு தான் கொஞ்சம் சரியாக வரல, வந்துட்டுன்னா.
ஆ, பார்த்தீங்களா, நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். 4 பேர்கிட்ட பேசுங்க, 4 பேர்கிட்ட கேளுங்க.
ஆ சார்,
ஏ என்னய்யா விலகு, என்ன என்ன ஆள் பார்க்குற, என்ன மூளை இல்லை அப்படின்னு நீங்களே பேசுங்க.
ஆ சார்,
பேசுனீங்கன்னா போதும், நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் நடிச்சிங்கன்னா இன்னும் நல்லா நல்லா வரும். வந்தோடனே பாருங்கள், உங்களை ஃபோட்டோ எடுக்க வந்துட்டு பார்த்தீங்களா. சரிங்க, வாழ்த்துக்கள்.
சரி.
ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு வந்திருக்கோம். இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே எப்படி இருக்குது, வெளி தோற்றம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. ஒவ்வொரு கிளிப்பிங்காக நம்ம பார்ப்போம். ஸோ என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி இருக்குது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் உள்ளே ஆல்ரெடி நான் வந்து போயிட்டு வந்திருந்தேன். ஸோ அந்த கிளிப்பிங்கில் என்ன நான் பார்த்தேன் அப்படின்னாக்கா, இந்த லிஃப்ட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? லிஃப்ட் பாருங்கள், இங்கே ஒரு எஸ்கலேட்டர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த எஸ்கலேட்ரு இந்த ஆண்கள் தங்குமிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருப்பாங்க. ரெஸ்டிங் ஏரியா, அப்புறம் வந்து இந்த சின்ன சின்ன பிளேசஸுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது ரெஸ்டிங் ஏரியா ஃபுல்லாகவே தங்குற இடம். அது ஒரு ரெண்டல் மாதிரி போட்டு பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அது இருக்குது. பட் ஆனால் அந்த கெப்பாபிலிட்டிஸ்க்கு அதுதான் அப்படி இருக்குது.
நீங்கள் அதே வந்து நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பார்த்தோம்னாக்கா அது வேறு மாதிரி இருக்கும் கேட்டகரி. உள்ளே என்ட்ரு ஆன உடனே ஜஸ்ட் ஒரு ஃபியூ செகண்ட் தான் நம்ம உள்ளே போனோடனே டக்குன்னு நம்ம வந்து உள்ளே என்ட்ரு ஆகிடுவோம். அப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு வந்து டக்குன்னு போயிட்டு நம்ம எந்த பஸ்ஸுன்னு ஏறி பிடிச்சிக்குவோம். அதாவது லோக்கல் பஸ்ஸும் வெளியில் இருக்கும். பட் வெளியில் வந்து நீங்கள் மாநகர பேருந்துக்கு நீங்கள் சிட்டிக்குள்ளே போகணும் அப்படின்னு நீங்கள் வெளியே போய் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அது மிகப்பெரிய அது ஒரு லென்த்தாக இருக்குது. கொஞ்சம் ரொம்ப தூரமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பட் எனக்கு அந்த உள்ளாந்த ஒரு ஃபீல் இருக்குது. பாருங்கள் இப்படி இருக்குது. எல்லா பஸ்ஸும் எம்டியாக தான் இருக்குது. இவ்வளோதாங்க பஸ் ஸ்டாண்டு.